இஸ்ரேலுக்குள்ளும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இஸ்ரேலில் இரண்டு விதமான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், காசா ஓர காரணம் காட்டி தேர்தலை பிற்போடுவதை நெதன்யாகுவினுடைய அரசாங்கம் ஒருபோதும் செய்யக்கூடாது என்று சொல்லி நெதன்யாகுவுக்கு எதிரான பாரிய ஆர்ப்பாட்டங்கள் அங்கே தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. அது பொதுமக்களாலும் முன்னெடுக்கப்படுகிறது, எதிர்க்கட்சிகளாலும் முன்னெடுக்கப்படுகிறது. இதே நேரத்தில் அங்கு நடக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு ஆர்ப்பாட்டம் தான் உடனடியாக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து எங்களுடைய பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிற இஸ்ரேலிய மக்களை மீட்டுக் கொண்டு வாருங்கள். இன்றைக்கு 205 நாட்களாகியும் அவர்களை உங்களால் மீட்டுக் கொண்டு வர முடியவில்லை. இது அரசாங்கத்தினுடைய தோல்வி, IDF Israeli defence போர்சஸினுடைய தோல்வி, அனைத்து உளவு பிரிவுகளின் தோல்வி, ஈவன் அமெரிக்காவினுடைய தோல்வியும் கூட என்று சொல்லி அந்த மக்களே ஆர்ப்பாட்டம் நடத்துகிற காட்சியை பார்க்க முடியும். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்திலிருந்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் தற்போது அந்த ஆர்ப்பாட்டங்கள் உச்சம் தொட்டிருப்பதை பார்க்க முடியும். இன்றைய தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த ரெண்டு, அதாவது ஒரு ஹைவேல இரண்டு பக்கங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துவதை பார்க்க முடியும். இந்த காட்சியெல்லாம் பாருங்க. இதெல்லாம் அதாவது இஸ்ரேல் தலைநகரம் டெல் அவிவ்லேயே நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுடைய காட்சிகள். அங்கே ஹமாஸினால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய புகைப்படங்களை ஏந்தி கொண்டு அவர்கள் ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து அங்கே நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பல நேரங்களில் ஆர்ப்பாட்டத்தில் போலீசார் தடியடி நடத்துகிற நேரத்தில் அவர்களை எதிர்த்து பொதுமக்களும் அவர்களோடு முரண்டு பிடிக்கிற சந்தர்ப்பங்களாக அங்கிருக்கக்கூடிய நிகழ்வுகள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குறித்த ஆர்ப்பாட்டத்தில் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரும் கலந்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவரை பொறுத்தவரையில் ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, அவங்களை பொறுத்தவரையில் அவர் வர்றதுனால காசாவுக்கு தீர்வு கிடைச்சிடும் நினைச்சிடக்கூடாது. கண்டிப்பாக அவருடைய வாதம் என்னன்னா, காசா பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியலை, நான் வந்தா தீர்ப்பேன். அதாவது இவன் வந்து 500 குண்டு போடுறான்னா இவன் வந்து 1000 குண்டு போடுவான்னு அர்த்தம். மற்றபடி பிரச்சனைக்கு தீர்வு எவனும் தரமாட்டான். ஆனால் ஆட்சியை பிடித்துக் கொள்வதற்காக அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கிறார்கள். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவரும் ஆர்ப்பாட்டத்தில் நெதன்யாகுவுக்கு எதிராக கலந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி பலவிதமான ஆர்ப்பாட்டங்களும் இஸ்ரேலுக்குள்ளாக தொடர்ந்து நடைபெறுகிற நேரத்தில் ஹமாஸினுடைய தூதுக்குழு திங்கட்கிழமை காலை கெய்ரோவை வந்தடையும் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது கெய்ரோ சார்பாக, எகிப்து சார்பாக முன்மொழியப்பட்டுள்ள பேச்சுவார்த்தைக்கு, சமாதான பேச்சுவார்த்தைக்காக அவர்கள் கெய்ரோ வர இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் திட்டத்தெளிவான அறிவிப்பை ஹமாஸ் ஆல்ரெடி சொல்லிவிட்டார்கள். நிரந்தர யுத்த நிறுத்தம், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம், இஸ்ரேலுடைய அனைத்து படைகளும் அனைத்து பகுதிகளிலிருந்தும் காசா பாலஸ்தீனுடைய நாட்டினுடைய எல்லைகளை விட்டு வெளியேற வேண்டும். இப்படி நிரந்தரமான யுத்த நிறுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்பதை பலவிடுத்தம் ஹமாஸ் சொன்னது மட்டுமல்லாமல் இந்த எகிப்தினுடைய பேச்சுவார்த்தையிலும் ஆல்ரெடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பதாக கூட ஹமாஸினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கிற ஹலீல் அல் ஹையா அவர்களும் இந்த தகவலை முன்மொழிந்திருந்தார். இந்த நிலையில்தான் திங்கட்கிழமை காலையிலே பேச்சுவார்த்தைகளுக்காக மீண்டும் கூடுகிறது ஹமாஸினுடைய தூதுக்குழு எகிப்துக்கு வருகிறது.